சென்சார் போர்டு இதுவரைக்கும் இவ்வளோ வேகமாக செயல்பட்டு யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. vijay படம்னா மட்டும் சென்சார் போர்டு கூட அமித்ஷாவை விட வேகமாக செயல்படுகிறது. ரங்கராஜ் பாண்டே கூறிய அதிர்ச்சி தகவல்.
2:15க்கு ஆர்டர் வருது, யூஏ சென்சார் கொடுத்துடணும்னு. 2:30க்கு அப்பீல் போய் 3 மணிக்கு ஸ்டே வாங்கிட்டேன்.
ரங்கராஜ் பாண்டே கலந்து கொண்ட கேள்விக்கு பதில் நிகழ்ச்சியில் ஜனநாயகன் படத்தை குறித்து பேசிய அவர், vijay படத்தை கூட ரிலீஸ் பண்ண விடாமல் இப்படி பண்ணுவீங்க? 2:15க்கு ஆர்டர் வருது, யூஏ சென்சார் கொடுக்கறதுக்கு சொல்லிட்டாங்க. 2:30க்கு அப்பீல் போய் 3 மணிக்கு ஸ்டே வாங்கிட்டாங்க. சென்சார் போர்டு இவ்வளோ வேகமாக செயல்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. அமித்ஷாவோட பயங்கர வேகமாக சென்சார் போர்டு செயல்படுது. இப்படி தான் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தோட பெட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு போனாங்க. கடைசியில் என்ன ஆச்சுன்னு பார்த்துக்கோங்க. உண்மையை உரக்க சொன்ன ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு நன்றி. அனைத்து தடைகளையும் தாண்டி ஜனநாயகன் திரைப்படம் விரைவில் திரைக்கு வரும். தலைவர் விஜயை பார்த்து பாஜக ஏன் இவ்வளவு பயப்படுகிறது? ஒரு திரைப்படத்தை கூட ரிலீஸ் செய்ய அனுமதி இல்லையா? இதிலும் அரசியலா? உங்கள் மிரட்டலுக்கெல்லாம் எங்கள் தலைவர் vijay அடிப்பணிய மாட்டார். தடை எங்களுக்கு புதுசும் இல்லை. அந்த தடையை தாண்டி வெற்றி பெறுவது எங்களுக்கு பழசும் இல்லை.